ஹேமி காய்ஸ், இங்கே பாருங்களேன், இது என்னோட அக்கா பொண்ணு வந்து எவ்வளோ அழகாக வந்து கண்டுபிடிச்சிருக்கான்னு. ஸோ இவன் நெட்டில் பார்த்துருக்கா, நெட்டில் சுத்தமாக அவளுக்கு புரியலை. ஸோ அவ நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவள் ட்ரை பண்ணியிருக்கா. எந்த
பூம்பஞ்சு
Oh my God! Wow! செம்ம! இனி ப- பட்டாசு வாங்க தேவையே இல்லை மக்களே. இங்க பாருங்க, இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவன் வந்து புதுசா வந்து கண்டுபிடிச்சது. இது எதை பார்த்து கண்டுபிடிச்சிருக்கோம்னு நம்ம யூகிக்கலாம். இது யூடியூப்ல அடிச்சு பார்த்தப்ப கஷ்டம். ஆனா அவளா வந்து ட்ரை பண்ணியிருக்கா. நம்ம வந்து இந்த ஹாப்பி பர்த்டேக்கெல்லாம் இந்த மாதிரி அஹ், விடுவாங்கல்ல, ஸோ இப்படி எத்தனை மக்கள் இங்கே டெக்கரேஷன் போல விடுவாங்கல்ல, அதுக்கு இந்த மாதிரி வந்து கலர் கலர் பேப்பர்ஸ் போட்டு இதுல வந்து ஜிகினா மாதிரிலாம் போட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு சின்ன கிளிக்.
கண்ணுக்குள்ள
வாவ்!
எனக்கு மட்டும்தானே தெரியும்.